நேத்து இங்கிலாந்துக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் நடந்த டெஸ்ட் மேட்ச்ல வெஸ்ட் இண்டீஸ் ஒரு பெரிய கம்பேக்கை கொடுப்பாங்கன்னு பார்த்தா கடைசியில இப்படி பொசுக்குன்னு ஆல் அவுட் ஆயிட்டாங்களே, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேத்து மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. ஸோ இந்த England versus West Indies test மேட்ச்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து இங்கிலாந்து தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஸ்டார்டிங்ல இருந்தே அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. இதுலயும் பென் டக்கெட்டும் ஓலி போப்பும் சேர்ந்து பெரிய ரெக்கார்டெல்லாம் வந்து பிரேக் பண்ணாங்கங்க. என்னன்னா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நாலு புள்ளி ரெண்டு ஓவர்ல வந்து இங்கிலாந்தை ஹாஃப் செஞ்சுரி அடிக்க வச்சுட்டாங்க. இது மூலமா டெஸ்ட் வரலாறுல இங்கிலாந்து வந்து மிகப்பெரிய ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா இதுக்கு முன்னாடி இதே இங்கிலாந்து தான் நாலு புள்ளி மூணு ஓவர்ல ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சிருந்தாங்க. அந்த ஒரு ரெக்கார்டையும் பிரேக் பண்ணி நாலு புள்ளி ரெண்டு ஓவர்லேயே நாங்கள் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிட்டோம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு சாதனையை வந்து படைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கிலாந்தை கையிலே பிடிக்க முடியல. இதே ஓலி போப்பும் பென் டக்கெட்டும் சேர்ந்து பெரிய பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியாக வந்து விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்டோக்ஸ் வந்து பட்டையை கிளப்பினால ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து இங்கிலாந்து நானூத்தி பதினாறு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, வெஸ்ட் இண்டீஸ் இனி என்ன பண்ண போறாங்க, போன மேட்ச்ல இன்னிங்ஸ் தோல்வி அடைஞ்சிட்டாங்க, அவ்வளோதான், அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா வெஸ்ட் இண்டீஸை பொறுத்த வரைக்கும் சூப்பரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்கங்க. அதிரடியா விளையாண்டு எல்லா பேட்ஸ்மேனுமே ஓரளவுக்கு கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தனால வெஸ்ட் இண்டீஸ் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நானூத்தி ஐம்பத்தி ஏழு ரன் வந்து எடுத்து அசத்திட்டாங்க. இதனால நாற்பத்தோரு ரன் லீடெல்லாம் எடுத்து நல்லா தான் இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. சரி, இதே மாதிரி அடுத்தடுத்து கம்பேக் கொடுப்பாங்கன்னு பார்த்தா அடுத்து நடந்ததே வேறங்க. ஏன்னா அதுக்கப்புறம் செகண்ட் இன்னிங்ஸ்லையும் இங்கிலாந்து வந்து பேட்டிங்ல பிச்சு உதற ஆரம்பிச்சிட்டாங்க. டி டுவெண்ட்டியோ ஓடியோ டெஸ்ட்டோ எல்லாத்துலயும் நாங்கள் ஒரே மாதிரி அதிரடியாக தான் வந்து விளையாடுவோம்னு சொல்லி வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. வழக்கம் போல பென் டக்கெட்டும் ஓலி போப்பும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்புனாங்க. இவங்க தான் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சாங்கன்னு பார்த்தா அடுத்து ரூட்டும் ஹாரி ப்ரூக்கும் அவங்களோட பங்குக்கு நாங்களும் விளையாடுவோம், நாங்களும் நொறுக்கி தள்ளுவோம்னு சொல்லி ரெண்டு பேருமே செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாங்க. இதனால இங்கிலாந்து வந்து செகண்ட் இன்னிங்ஸ்ல நானூத்தி இருபத்தஞ்சு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, பரவாயில்ல, வெஸ்ட் இண்டீஸ் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல விளையாண்ட மாதிரியே செகண்ட் இன்னிங்ஸ்லையும் பெரிய கம்பேக்கை கொடுப்பாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ஸ்டார்டிங்லலாம் நல்லா தாங்க வந்து விளையாண்டாங்க. பிராத்வைட்டும் லூயிஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. கிட்டத்தட்ட அறுபது ரன் வரைக்கும் விக்கெட்டே போகல. சரி, இதே மாதிரி உங்களோட பார்ட்னர்ஷிப்பை கண்டினியூ பண்ணி அடுத்தடுத்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க கிறிஸ் வோக்ஸ் வந்தாரு. வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்த இந்த பிராத்வைட் லூயிஸ் ரெண்டு பேரோட விக்கெட்டை எடுத்து அசத்திட்டாரு. சரி, இவங்க ரெண்டு பேர் போனா என்னப்பா, பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே நல்ல ஒரு இன்னிங்ஸை வந்து விளையாண்டு கொஞ்சம் கொஞ்சமா கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க அப்படின்னு தாங்க நினைச்சிட்டு இருந்தோம். அப்ப நடந்ததே வேறங்க. வெஸ்ட் இண்டீஸ்க்கு ஏமானா இங்கிலாந்தோட பவுலரான ஷோயப் பசீர் வந்துட்டாருங்க. வந்த மனுஷன் மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்தாரு. ஒத்த இன்னிங்ஸ்ல அஞ்சு விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. இதனால வெஸ்ட் இண்டீஸ் பேட்ஸ்மேன்ஸ்னால எந்திரிக்கவே முடியல. அதனால சீட்டுக்கட்டு மாதிரி விக்கெட் போய் நூத்தி நாற்பத்தி மூணு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க.
இதனால நேத்து மேட்ச்ல இங்கிலாந்து வந்து இருநூத்தி நாற்பத்தோரு ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணி ஒரு இமாலய வெற்றி வந்து அடைஞ்சிட்டாங்க. நேத்து மேட்சை வின் பண்ணது மூலமா இங்கிலாந்து வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிரான டெஸ்ட் சீரீஸே வந்து வின் பண்ணிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் மேட்ச்ல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இங்கிலாந்து வந்து வெஸ்ட் இண்டீஸ் கிட்ட இன்னிங்ஸ் மற்றும் நூத்தி பதினாலு ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. சரி, ஃபர்ஸ்ட் மேட்ச் தான் அப்படி ஆயிடுச்சு, செகண்ட் மேட்ச்ல வெஸ்ட் இண்டீஸ் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வின் பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல நல்ல ஒரு கம்பேக் கொடுத்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லலாம் நல்ல ஒரு பேட்டிங்கை தாங்க வெளிப்படுத்தினாங்க. ஆனா செகண்ட் இன்னிங்ஸ்ல என்ன ஆச்சோ தெரியல, நர்வஸ் ஆகி நர்வஸ் ஆகி அடுத்தடுத்து விக்கெட்டை பறி கொடுத்து இந்த மாதிரி வந்து அவுட் ஆயிட்டாங்க. இதனால வந்து வெஸ்ட் இண்டீஸ் இந்த சீரீஸ்ல வந்து தோத்துட்டாங்கங்க. இனி வந்து அவங்களுக்கு ஒரே ஒரு டெஸ்ட் மேட்ச் தான் வந்திருக்கு. அந்த மேட்சையாவது வந்து வின் பண்ணி ஆறுதல் வெற்றி அடைகிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.